சுதே, துண்டு எடுத்துட்டு வா, நான் கட்சி ஆபீஸ் வரைக்கும் போகணும்.
மாமா, இந்த வரேன் மாமா. இந்தாங்க மாமா,
ஆ, நேத்து கொடுத்த ஃபைல் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வரியா?
இதோ எடுத்துட்டு வரேன் மாமா.
அப்பா, நான் உங்களை கட்சி ஆஃபீஸில் விட்டுட்டுமா?
வேணாம்ப்பா, நானே போய்க்கிறேன்.
ஆ
பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ அதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்குப்பா.
வேலை, உனக்கு அந்த வேலை திருப்தியா இருக்கா?
ரொம்ப திருப்தியா இருக்குப்பா. மன நிறைவோட என் வேலையை நான் செய்கிறேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நமக்கு எந்த வேலையில திருப்தியும் மன நிறைவும் கிடைக்குதோ அந்த வேலையை தான் நம்ம செய்யணும். இத்தனை வருஷமா உனக்கு பிடிக்காத வேலையே நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல சக்தி, நான் கோவப்பட்டாலும் பரவாயில்லன்னு உன்னை சரியான இடத்துக்கு கொண்டு வந்திருக்காடா. நீ சக்திக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆமாப்பா.
மாமா, வேலை மட்டும் சக்தி மாத்தல, என்னையும் தான் மாத்திருக்கா மாமா. நான் சின்ன வயசுல கத்துக்கிட்ட பரதத்தை இப்ப பத்து பேருக்கு சொல்லி கொடுக்கற அளவுக்கு என்ன மாத்திருக்கா. அப்படி நான் சொல்லி கொடுக்கறதுனால எனக்கு மனநிறைவும் சந்தோஷமும் கிடைக்குது.
ஆமா மாமா, எனக்கு சமையலை தவிர எதுவுமே தெரியாதுன்னு என்ன நானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு தைக்க தெரியும்ன்றத சக்தி கண்டுபிடிச்சு எனக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்து இன்னைக்கு சுயமா நான் ஒரு தையல் கடை நடத்துறேன். அந்த அளவுக்கு சக்தி தான் மாத்திருக்கா.
சக்தி, உன்னை பத்தி எல்லாரும் ரொம்ப பெருமையா சொல்லும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. பொம்பளைங்கன்னா வீட்டோட தான் இருக்கணும், அடுப்படியோட உங்க கடமை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். ஆனா அது இல்லைன்னு நீ எனக்கு புரிய வச்சிட்டமா. ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லைன்னு எனக்கு நீ புரிய வச்சிட்டமா. தேர்தல்ல தோத்து போய் இனிமே ஜெயிக்கவே முடியாதுன்னு நான் மனசுடைஞ்சு இருந்த போது என்னை மறுபடியும் போட்டியில நிக்க வச்சு இன்னைக்கு நான் மறுபடியும் ஒரு எம்எல்ஏ ஆயிருக்கேன்னா அதுக்கு நீதாம்மா காரணம்.
நீங்க எல்லாரும் சொல்றத கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா.
<laughs>
அப்பா, அப்பா, கோயிலுக்கு போய் உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். இந்தாங்கப்பா பிரசாதம் எடுத்துங்க. என்னப்பா பிரசாதம் கூட வாங்கிக்க மாட்டேங்கிறீங்க?
உண்மையை சொல்லணும்னா உன்கிட்ட இருந்து எதை வாங்கவும் பயமா இருக்குடா.
அப்பா,
அந்த அளவுக்கு எங்களை கொடுமைப்படுத்திருக்கடா. உன் மேல இருந்த நம்பிக்கையே எங்களுக்கு சுத்தமா போச்சு. இந்த பார், இந்த மாதிரி இனிமே எதையும் கொண்டு வந்து கொடுக்காத.
அப்பா, என்ன பழைய தென்னரசா பார்க்காதீங்கப்பா. அவன் எப்போ செத்து போயிட்டான். உங்க முன்னாடி நிக்கிறது சின்ன வயசு தென்னரசுப்பா. பாட்டி, விபூதி எடுத்துக்க பாட்டி. வேலு, சக்தி, அம்மா, நீயாவது பிரசாதம் எடுத்துக்கம்மா. நம்ம குடும்பத்து பேர்ல தான் அர்ச்சனை பண்ணி பிரசாதம் வாங்கிட்டு வந்தேன். நீங்க யாருமே பிரசாதம் வாங்கிக்க மாட்டேங்கிறீங்க. பரவாயில்ல. அப்பா, ஒரு நல்ல விஷயம், அதை சொல்லலாம் தான் வந்தேன்.
என்ன விஷயம்?
நான் பாட்டி பேர்ல இருந்த வீட்டை ஏமாத்தி என் பேர்ல எழுதி வாங்கிட்டேன். வீடு யார் பேர்ல இருந்தா என்னப்பா, அது நம்ம வீடு தானப்பா. வாங்கப்பா, எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஏய், உன் பேர்ல இருக்கிற வீட்டுல நாங்க வந்து தங்கணுமா? அது இந்த சன்மத்துல நடக்காது. நாங்க இந்த வீட்லயே இருந்துக்கிறோம், நீ போலாம்.
அப்பா.
டே, நான் பழைய சிவபதியா இருந்தா வீடு, கௌரவம், வசதி வாய்ப்பெல்லாம் தேவைன்னு யோசிச்சிருப்பேன். ஆனா இப்ப இந்த வீட்டுல நான் சந்தோஷமா இருக்கேன். நம்ம சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்களா இருந்தா போதும். அது குடிசை வீடா இருந்தாலும் சொர்க்கம்தான். எங்களுக்கு உன் பங்களா வாழ்க்கையே வேணாம். இனிமே அந்த வீட்டுக்கு வரதா இல்ல. அதை நீயே வச்சுக்கிட்டு இங்கிருந்து கிளம்பு.
தென்னரசு, நீ உழைச்சு சம்பாரிச்ச அந்த வீட்டை கட்டல. அப்பா வேர்வையும் ரத்தமும் சிந்தி கட்டின வீடு. நீ திருந்திட்டேன் மாறிட்டேன்னு சொன்னா முதல்ல அந்த வீட்டை பாட்டி பேருக்கு எழுதி வை.
பாட்டியை ஏமாத்தி எழுதி வாங்கின அத்தனை சொத்தையும் அவங்க பேருக்கு எழுதி வை. அது மட்டும் இல்ல, அப்பாவை சந்தோஷப்படுத்தணும்னு நினைச்சேன்னா அப்பா கிட்ட இருந்து எடுத்த பணம், காரு எல்லாத்தையும் அவருக்கு திருப்பி கொடு. அப்புறம் உன்னை நம்புறோம். ம், அப்புறம் நாங்க எல்லாரும் உன் வீட்டுக்கு வரோம். அதை விட்டுட்டு என் வீட்டுக்கு வாங்க, எல்லாரும் சேர்ந்து இருக்கலாம்னு டிராமா பண்ணாத. ம், இந்த நாடகத்துல நாங்க நிறைய பார்த்துருக்கோம். கிளம்பு.
ஓ, எல்லாரும் உஷாரா தான் இருக்கானுங்க. வீடு சொத்து எல்லாத்தையும் உங்க பேருக்கு எழுதி வச்சுட்டா அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து என்னை வீட்டை விட்டு அடிச்சு துரத்திடலான்னு பாக்குறீங்க. என்ன வேலு இப்படி சொல்லிட்டேன்? வீடு என் பேர்ல இருந்தா என்ன, பாட்டி பேர்ல இருந்தா என்ன, எல்லாரும் ஒன்னா தானே இருப்போம்.
ஆ?
இப்ப என்ன, வீடு பாட்டி பேர்ல எழுதி வைக்கணும்னு சொல்ற, அதானே எழுதி வச்சிடறேன், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
முதல்ல அதை செய், அப்புறம் இங்க வந்து பேசு. ஆ? இடத்த காலி பண்ணு, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, போ.
என்ன வேலு இப்படி பேசுற? நான்
ஆ? உன்கிட்ட வேற எப்படி பேச சொல்ற? முதல்ல அப்பா கிட்ட இருந்து வாங்கின எல்லாத்தையும் அப்பாவுக்கு திருப்பி கொடு. அதுக்கப்புறம் நீ திருந்திட்டேன்னு நாங்க உன்னை நம்புறோம்.
இப்ப என்ன, எல்லா சொத்தையும் நான் மறுபடியும் அப்பா பேருக்கு எழுதி வைக்கணும், அவ்வளவுதானே? எழுதி வச்சிடுறேன். சொத்தையும் வீட்டையும் நான் எழுதி தரணுமா? அது மட்டும் நடக்காதுடா.
மாமா கஷ்டப்பட்டு உழைச்சு கட்டின வீட்டை அவர் பேர்ல கூட வச்சுக்கல, பாட்டி பேர்ல தான் வச்சிருந்தாரு. அதுதான் நாம பெரியவங்களுக்கு கொடுக்கற மரியாதை. ஆனா நீங்க அந்த வீட்டையும் சொத்தையும் பாட்டி கிட்ட இருந்து ஏமாத்தி எழுதி வாங்கிட்டீங்க. முதல்ல அந்த வீட்டையும் சொத்தையும் பாட்டி பேருக்கு எழுதி வைங்க.
ம், அதையும் எழுதி வச்சிடலாமா? பாட்டி, ஒரு நல்ல நாளா பார்த்து உன்னை ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் கூட்டு போய் உன்கிட்ட எழுதி வாங்கின சொத்து வீட்டெல்லாம் உன் பேருக்கே எழுதி வச்சிடுறேன், சரியா?
ஏய், முதல்ல வீட்டை உன் பாட்டி பேர்ல எழுதி வை, அப்புறம் இங்க வா.
ஏயா, வீட்டையும் சொத்தையும் உங்க பேர்ல எழுதி வச்சுட்டு நான் என்ன தெருவில் நிக்கிறதா?